उसके बाद जीसस क्राइस्ट की इमेज देखिए, उसमें भी आपको अभय मुद्रा दिखाई देगा। जीसस क्राइस्ट की इमेज में भी अभय मुद्रा, डरो मत, डराओ मत। और जीसस क्राइस्ट ने कहा कि अगर आपके, आपको कोई थप्पड़ मारता है तो दूसरा गाल दिखा दो।
நல்லா கவனிங்க. ஆனாலும் கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம், தேவன் நம்ம விரும்புற பரிசுத்தத்துக்குள்ள நம்ம வரணும். என்னை புடமிடும், நம்மளால எல்லாம் சொல்ல முடியாது, என்ன புடமிடும் ஆண்டவரே, இப்படி எல்லாம் போற மாதிரி போனா போதும் ஆண்டவரே, இனி புடமிடும் வேறன்னு சொன்னா அவர் புடமிடுவார், உடைப்பார், வணைந்து கொள்வார், அவர் ரீஸ்டோர் பண்ணுவார். அவர் உடைச்சிட்டு விட்டு போட விட்டுற மாட்டார். குயவன் தன்னுடைய கையில் இருக்கிற அந்த மண்ணை எடுத்து அவன் வணைகிறான். அவன் கையில் இருந்த பாண்டம் கெட்டு போச்சுன்னு சொல்லி அந்த பாண்டத்தை என்ன செய்யல சொல்லுங்க, தூர வீசல, எடுக்கிறான், திரும்பவும் வணைகிறான். நம்முடைய ஆண்டவர் நம்மை ரீஸ்டோர் பண்றவர். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க? அவருடைய வாசனை நம்ம மேல வெளிப்படுறது வரைக்கும் அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருப்பார்.